السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: من أدرك رمضان فلم يعمل به رحم أن. وقال رسول الله صلى الله عليه وسلم أيضا: كل بني آدم خطاء وخير خطائين التوابون، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரின் மேலான அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள் இன்னும் நற்பாக்கியம் நிறைந்த நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இறை நேசத்திற்கும் உரித்தானவர்களே, அருமையான ஷாபான் மாதத்தினுடைய இறுதியிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். ஆரம்பத்திலிருந்தே நாம் ஓதிக்கொண்டு வருகிற அந்த துவா, அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக, இன்னும் ரமலானை அடைய செய்வாயாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கண்டிப்பாக ரமலானை நாம் அடைவோம் என்று நியத்து வைப்போம். ஷாபான் கடைசியில் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில பயான் நிகழ்த்துறார். வகதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் அலல்லக்கும் ஷஹ்ருன் அலீம், உங்களிடம் ஒரு கண்ணியமான மாதம் வரப்போகிறது. ஒரு ஷஹ்ருன் முபாரக்குன், ஒரு பரக்கத்தான மாதம் உங்கள்கிட்ட வரப்போகுது. அதிலேதான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இருக்கிறது. அதுலதான் நீங்க முப்பது நோன்பு ஃபர்லா நோன்பு வைக்க போறீங்க, இரவு வணக்கங்கள்ல ஈடுபட போறீங்க என்பது குறித்தெல்லாம் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய கடைசி ஜும்ஆல இந்த குத்பாவை நிகழ்த்துறாங்க, உரை நிகழ்த்துறாங்க சஹாபாக்கள் மத்தியில. எனவே நாமும் அதே கடைசி ஜும்மால தான் இருக்கிறோம். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை நைட்டு பிறை பார்க்கப்படும். அல்லாஹ் ரமலானை அடைந்து ஒட்டுமொத்த அமல்களையும் செய்து அவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் உலகத்தில் உள்ள யாவரையும் ஆக்குவானார். ரமலான் என்பது பாவங்களை போக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மாதம். அது ரமல் என்று சொன்னாலே அரபி டிக்ஷனரி எடுத்து பார்த்தீங்கன்னா பாவத்தை கரிக்கக்கூடியது என்பதாக சொல்லுவார். ரமல்னா பாவத்தை கரிக்கக்கூடியது. பொதுவா ஒரு மனிதன் பள்ளிவாசல்ல வந்து அவர் சும்மா உட்கார்ந்து இருக்கிறார், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதா சல்லாசம் சொன்னார். ஒருவர் கண் தெரியாம இருக்கிறாரு, காது கேட்காம, காது கேட்கல அவருக்கு, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கிறார். ஒருவர் ஜனாசா தொழுகையில கலந்து கொள்றாரு, பாவங்கள் மன்னிக்கப்படுது, உஹது மலை அளவுக்கு நன்மை கிடைக்கப்படுது. ஜனாசாவுடைய சந்து பெட்டியை தூக்கி சுமந்து போறாரு, பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஒருவர் செய்கிறாரு, பாவங்கள் மன்னிக்கப்படுது. தொழுகிறாரு, பாவங்கள் மன்னிக்கப்படுது. நோன்பு வைக்கிறாரு, பாவங்கள் மன்னிக்கப்படுது. எவ்வளவு சலுகைகளை இந்த மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் அடியான் பாவம் செய்வான், நான் அந்த பாவத்தை மன்னிப்பேன் என்று சொன்னான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யோசிச்சு பாருங்க, சுப்ஹானல்லாஹ். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்புக்கு உங்க ரப்புடைய இடத்தில் நீங்க பாவ மன்னிப்பு கேட்பதற்காக, இஸ்திக்ஃபார் செய்வதற்காக பாவ மன்னிப்பை தேடுவதில் விரைவு காட்டுங்கள் என்பதாக சொல்றான். போட்டி போட்டு விரைவு செய்யும். எத்தனையோ சிறிய பெரிய பாவங்கள் செய்திருப்போம், தெரிந்தோ செஞ்சிருப்போம், தெரியாம செஞ்சிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்ல அல்லாஹ்ட்ட நம்ம பாவ மன்னிப்பு கண்டிப்பா கேட்க வேண்டும். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மக்கள்ல யாரு சிறந்தவங்க தெரியுமா? குல்லு பனி ஆதம கத்தாஉன், ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வ கைரு கத்தாயின தவ்வாபுன், அந்த தவறை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு மனம் முழுகி அல்லாஹ்விட்ட தௌபா செய்யறாங்க தெரியுமா, அவங்களதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். என்கிட்ட விரைந்து வந்து நீ தௌபா செய்ய அல்லாஹ் சொல்றான். சொல்றது மட்டுமல்ல, நான் மன்னிப்பு வழங்குறேன் என்பதை அல்லாஹ் சொன்னான். நிறைய சிறப்புகள் பாவ மன்னிப்புக்காக வேண்டி இந்த மாதத்தை நாம் எப்படி வரவேற்கிறோம், எப்படியெல்லாம் போட்டி போட்டு அமல் செய்யணும் என்பதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு நாளைக்கு அவர் நாலு பக்கம் குர்ஆன் ஓதுனா பதினஞ்சு நாள்ல ஒரு குர்ஆனை முடிச்சிருவார். பத்து நாள்ல ஒரு குர்ஆன் முடிக்கிறவங்க இருக்காங்க. குர்ஆனுடைய மாதம் அல்லவா, ஜகாத்துடைய மாதம் அல்லவா, பொறுமையினுடைய மாதம் அல்லவா, தான தர்மங்களுடைய மாதம் அல்லவா, நரக விடுதலையினுடைய மாதம் அல்லவா, இப்படி நிறைய சிறப்புகள் இந்த ரமலான் அல்லாஹ் வச்சிருக்கான். சஹாபாக்கள் எதிர்பார்ப்பாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா மர்ஹபா ஷஹ்ரு ரமலான் முத்தஹிருக்கும் பித்துனூபி, பாவம் பாவத்தை மன்னிக்கக்கூடிய, எங்களுடைய பாவங்களை பரிசுத்தம் செய்யக்கூடிய மாதமே நீங்க வருவாயாக, சங்கையாக உங்களை வரவேற்கும் என்பதாக துவா செய்வான் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள். சில சஹாபாக்களை எதிர்பார்க்கிறாங்க. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கு மத்தியில குத்துபா பயான் நிகழ்த்துகிற பொழுது உட்கார்ந்து இருக்கிறாங்க. சொல்றாங்க, ஒரு அருமையான மாதம் உங்கள்கிட்ட வரப்போகுது. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. யாரும் சொல்ல வகி எதுவும் வருதான்னு கேட்டாங்க சில சஹாபிகள். கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் சொல்றேன் சொன்னாங்க. யாரு ரமலான் மாதத்தினுடைய முதல் அந்த இரவு பாவ மன்னிப்பை கேட்கிறார்களோ அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற திக்ரை ஓதுகிறார்களோ, கிப்லாவை முன்னோக்கக்கூடிய பள்ளியிலே தொழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய, அவன் பாவியா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய இதுவாக இருக்கட்டும், அல்லாஹ் அனைத்து பாவங்களை மன்னிப்பதாக முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்லி காட்டுவாங்க. அவ்வளவு சிறப்பிற்குரிய மாதத்தை நாம் எதிர்நோக்கிறோம். சரியாக சென்ற வாரம் சென்ற வாரம் நாம் சொன்னது போல சரியாக திட்டமிட்டு இந்தந்த நாள்ல இதெல்லாம் செய்யணும், இவ்வளவு குர்ஆன் ஓதணும், தான தர்மங்கள் இப்படி செய்யணும், இரவு வணக்கங்கள்ல ஈடுபடணும், திக்ர் துவாக்கள்ல ஈடுபடணும். நீங்க உங்களே நீங்களே என்னது ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டு வச்சு நீங்க அமல் செஞ்சீங்கன்னா ஒட்டுமொத்த ரமலானுடைய பாக்கியத்தை நம்ம பெறணும். சஹாபாக்களை எதிர்பார்த்தாங்க. அரபாவுடைய நோம்புக்கும் ஆஷூராவுடைய நோம்புக்கும் அவ்வளவு சிறப்பு இல்லை. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல பாவத்தை மன்னிக்கிறேன்னு ஹதீஸ்ல அதனால பெருமானார் சொல்றாங்க. ரமலான் மாதம் என்பது பாவத்தை முழுமையாக அந்த மனிதனிடம் கழுவி அவனை மனிதனில் புனிதனாக ஆக்கும். பார்த்து கொண்டு இருக்கிறோம் கண்கூடாக. எனவே இந்த ரமலான்ல நம்ம சரியான முறையில் நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். குறிப்பாக குறிப்பாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க குரோதம் விரோதம் கொண்டிருந்தீங்கன்னா அதை முதல்ல சரி செய்யுங்க. யார்ட்டையாவது பேச்சுவார்த்தை இல்லையா அல்லது சண்டை சச்சரவு இருக்கா, முதல்ல நீ அதை சரி செஞ்சுட்டு உள்ளவா, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இது முதல்ல முதல் விஷயமா இதை சொல்லி காட்டுகிறார் சொல்லி காட்டுகிறார்கள். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார்ட்டையும் நம்ம பேசல, அல்ல ஏதாவது சண்டை, ஏதாவது கொடுத்தல் வாங்கல முன்பின்னு, அல்ல இத்தனை வருஷமா பேசாம இருக்கோம், இல்ல ஏதாவது அநியாயம் நடந்துருச்சு, அவங்கள்ட்ட போய் நீங்க சமரசம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. அதுதான் ரமலானுக்கு அது பயனாக இருக்கும். சங்கையான முறையில வரவேற்கணும், சங்கையான முறையில வழி அனுப்பி வைக்கணும். குர்ஆன்ல கூறப்பட்ட முதல் பெயர் இந்த ரமலான் என்பதாக இருக்கிறது. வேற எந்த மாதத்தை குறித்து அல்லாஹ் சொல்ல, சிறப்பான பரக்கத்தான நான்கு மாதங்கள், கண்ணியமான நான்கு மாதம் பேரு தான் சொல்றான். ஆனா ரமலான் என்ற பெயரே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.
அந்த மாதம் வந்துருச்சு போயிருச்சு, நீங்க ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அது வந்துருச்சு இது வந்துருச்சு இது போயிருச்சு அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, அது எப்பொழுதும் நம்மோடு தான் நம்மோடு தான் இருக்கிறது என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. ஏன்னா ரமலான் என்கிற வார்த்தை குர்ஆன்ல இருக்கு, குர்ஆன் கியாமத் நாள் வரைக்கும் இருக்கும். எனவே நம்மோடு தான் பயணித்துக் கொண்டே இருக்கிறது என்பதை சொல்லி காட்டுவார்கள். எனவே அதனுடைய தாத்பரியத்தை அதனுடைய உட்பொருளை நம்ம அறிந்து அமல் செஞ்சோம் சொன்னா ரொம்ப இன்பமா இருக்கும். சில பேர்லாம் கேட்பாங்க, முப்பது நாளும் சகர் எங்க போடுறாங்க, முப்பது நாளும் சகர் போடுற பள்ளிக்கு நம்ம போயிடலாம், அந்த பள்ளியில மட்டன் பிரியாணி போடுறாங்க, இந்த பள்ளியில சிக்கன் பிரியாணி, எது நமக்கு தோதுவா இருக்கும் அப்படி பார்க்கிறாங்க. அப்படி அல்ல, நீங்க கம்மியா சாப்பிடுங்க, இங்க உடல் உறுப்புகளை பரிசுத்த சோமு தசிஹு, நீங்கள் நோன்பு வையுங்கள், பதினோரு மாதங்கள் உங்கள் உடல் உறுப்புகள் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எனவே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தாதான் அது மறுபடியும் இயங்குவதற்கு சீராக இருக்கும். சோமோ, நீங்கள் நோன்பு வையுங்கள், தசிஹு ஆரோக்கியம் பெறுவீர்கள். அதனால பெருமானார் சொல்றாங்க, உடல்ல நாலு பகுதி இருக்குங்க. ஒண்ணு இந்த ஆரிக்கிள்கள் வென்ட்ரிக்கிள், இந்த சயின்ஸ் நீங்க படிச்சிருக்கலாம். ஒரு பகுதி காத்துக்கு, ஒரு பகுதி உணவுக்கு, ஒரு பகுதி தண்ணிக்கு, ஒரு பகுதி காலியா இருக்கும். இவன் நாலுத்தையும் ஃபில்லப் பண்ணிடுறானே. அது இவன் மற்ற காலங்கள் சாப்பிடுறதை விட அந்த சஹரிலோ இஃப்தாரிலோ சரி இவன் அதிகமாக உடலுக்கு பலு கொடுக்கிறார். அப்படி கொடுத்தோம் என்று சொன்னால் அமலில் தோய்வு ஏற்பட்டுவிடும். இங்க அமல் தான் நோக்கமே, ரப்பை நெருங்குவது தான் நோக்கமே தவிர சாப்பாடோ சகோதர இஃப்தாரோ இங்க வேலை கிடையாது என்பதை நீங்கள் விளங்க வேண்டும், நன்கு கவனிக்க வேண்டும். நம்மை நாமே ஆர்வப்படுத்திக் கொண்டு அமல்ல ஈடுபடணும். சில சஹாபிகள் எல்லாம் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இவ்வளவு ரமலான்ல சிறப்பு இருக்கு, வருடம் முழுக்க ரமலான் கிடைச்சா எப்படி இருக்கும் யோசிப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட. நம்ம வருது முப்பது நாள் வருது, நிறைய பாக்கியங்களை பரக்கத்துக்களை ரஹமத்துக்களை எடுத்துட்டு வருது. இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையும் செய்யறாங்க, யார் ரமலான் மாதத்தை அடைந்து அதை அவன் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, கண்ணியமாக கருதவில்லையோ, அவன் நோன்பு வைக்கலையோ, அவன் நாசமா போட்டுன்றான். எவ்வளவு பெரிய எச்சரிக்கையான வாசகங்கள். முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மெம்பர் படி ஏறும்போது ஆமீன் ஆமீன் அந்த மூன்று துவாவை சொன்னார்களே, அதிலே இந்த ரமலானும் வருது. முதல் செய்தி என்னன்னா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லப்பட்டு யாரு ஸலவாத் ஓதலையோ உலகத்திலே ஆக பெரிய கஞ்சன் அவன்தான் ஆமீன் சொன்னான்.
இந்த உம்மத்தை முஹம்மதியாவை மூச்சு முழுக்க உம்மத் உம்மத் என்று சொன்ன முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் கேட்டு ஸலவாத்தே உன் வாயில வரலன்னா அப்ப நீ எப்பேற்பட்டவன் யோசிக்க வேண்டும். ஸலவாத்தை சொல்லவில்லைன்னு சொன்னா உலகத்துல எவ்வளவு சொத்து சுகம் வச்சு அதுல அவன் கஞ்சத்தனம் பண்றதில்ல. ஸலவாத்தை சொல்ல உலகத்துல மிகப்பெரிய கஞ்சன் நீதான். அதற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள். இரண்டாவது, தன்னுடைய தாய் தந்தையை சரியான முறையில் பணிவிடை செய்து பராமரிக்கவில்லை என்று சொன்னால், அவருடைய தேவைகளை நிறைவேற்றவில்லை சொன்னால் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய அவர்கள் ஆமீன் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். மூணாவது, ரமலானை அடைந்தும் யார் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லையோ அவர் மீது நாசம் உண்டாகுனாங்க, ஆமீன் சொன்னாங்க. இன்னைக்கு நிறைய பார்க்கிறோம், நிறைய பேர் நோன்பு வைக்கிறது இல்ல, நிறைய பேர் குர்ஆன் ஓதுறது இல்ல. ரமலான்ல கூட உன்னால குர்ஆன் ஓத முடியல, தஸ்பீஹ் செய்ய முடியல, துஆ கேட்க முடியல, நோன்பு வைக்க முடியலன்னா அப்புறம் அவர் தான் மிகப்பெரிய ஒரு துர்பாக்கியவாதி, அவருக்கு நசீப் இல்லைன்னு அர்த்தம் இல்ல, அவர் செய்யலன்னு என்பதாக அர்த்தம். அப்ப நீங்க பாவ மன்னிப்பு விஷயத்துல போட்டி போடுங்க. ரமலானுடைய சிறப்புகளை அறிந்து அதை வரவேற்று அதனுடைய கருத்துக்களை அதனுடைய உட்பொருட்களை அறிந்து நீங்க அமல் செய்யணும் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தாங்க. அவ்வளவு ஆர்வமாக சஹாபாக்கள் இருந்தாங்க. முதல்ல ஒரு ஆறு மாசம், பின்னாடி ஒரு ஆறு மாசம், ஸல்லல்லாஹு அந்த ரெண்டு மாசம் ரஜபு ஷாபான் சொன்னாங்க. நிறைய பெரியார்கள் நல்லடியார்கள் ரொம்ப இந்த ரமலான் இந்த வருடம் முழுக்க முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் எங்களுக்கு ரமலானாக இருக்க வேண்டும். அவ்வளவு ஒரு நன்மை, அவ்வளவு ரஹ்மத், அவ்வளவு பரக்கத், அல்லாஹ்வுடைய பொருத்தம் அதுல இருக்கிறது அவங்க விளங்கினாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம இந்த உம்மத்தை முகமதியாருக்கு எந்த உம்மத்துக்குமே ரமலான் கிடைக்கலங்க. ரமலான் நோம்பு எந்த உம்மத்துக்குமே இல்லை, இந்த உம்மத்தை முகமதியாருக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒரு நஃபீல் தொழுதா சுன்னத் தொழுத நன்மை, ஒரு சுன்னத் தொழுதா ஃபர்லு தொழுத நன்மை, ஒரு ஃபர்லு தொழுதா எழுபது ஃபர்லு தொழுத நன்மை. நோன்பு வச்சா அந்த நோன்புக்கு கூலி நானே ஆகும்னு சொன்னான். ஹதீஸே குதுசியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நீங்க நோன்பு வைப்பது அந்த நோன்பாளினுடைய வாய் வாடை அத்தியபு மின் தீபிர் ரிஸ்க், தீபி மிஸ்க், கஸ்தூரியை விட சிறந்ததாக அந்த நறுமணம் உள்ளதா அல்லாஹ் நம்மை போற்றி பாராட்டுகிறான்னு சொன்னா. கடலில் உள்ள மீன்கள் எல்லாம் துவா செய்யும் சொன்னா. நீங்க நன்கு யோசிக்க வேண்டும், எப்பேற்பட்ட மாதத்தை நம்ம அடைய இருக்கிறோம், அதை எப்படி வரவேற்க வேண்டும், எப்படி அமல் செய்ய வேண்டும் என்பதை. இரண்டு சஹாபிகள், ஒரு சஹாபி போர்க்களத்துல போய் ஷஹீத் ஆயிருவாங்க, ஒரு சஹாபி போர்க்களத்துல போய் ஷஹீத் ஆயிருவாங்க, இன்னொரு சஹாபி ஒரு வருடம் கழித்து வஃபாத் ஆகுவார். அப்ப இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தது? நம்முடைய கண்ணோட்ட பார்வையை பார்த்தோம்னா ஷஹீது தான். போர்க்களத்துல போய் வெட்டு குத்து வாங்கி உயிர் இருக்கிறவர் சிறந்தவர், அவர் சொர்க்கத்துல பறவை போன்று சுத்தி கொண்டு இருப்பார்.
கேள்வி கணக்கெல்லாம் சொர்க்கம் புகுவார் என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த ஹதீசுகள். ஆனா அதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கெல்லாம் அவர் தான் போற்றி பாராட்டினாங்க ஷஹீத. ஆஹ் அவர் சிறந்தவர், அவர் அவ்வளவு பாடுபட்டிருக்காரு, அவ்வளவு தியாகம் செஞ்சிருக்காரு, ஷஹீத் என்கிற அந்தஸ்தை வாங்கியிருக்காரு. இவர் ஒரு வருடம் கழித்து வஃபாத்தான இவருடைய சிறப்பை எடுத்து பார்க்கிற பொழுது அவருக்கு அந்த ரமலான் கிடைத்திருக்கிறது. ரமலான்ல அமல் செஞ்சிருக்கிறார், நூறு ரக்காய் தொழுதிருக்கிறார், தான தர்மங்கள் ஏனைய இபாதத்துகள் எல்லாம் கடைபிடித்திருக்கிறார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த ஷஹீதை விட இவர் சொர்க்கத்தில் நான் முதலில் கண்டேன் என்பதாக சொன்னாங்க. ஒருவருக்கு ஆயுள் நீடிக்கிறது என்று சொன்னால் அவருக்கு ரமலான் கிடைக்க வேண்டும். ரமலான் வச்சுதான் அவருடைய ஆயுளை முடிவு செய்யப்படுறது இமாம் கசாலி சொல்லி காட்டுவாங்க. அப்ப ரமலான் கிடைக்கிறது என்று நீங்க சர்வ சாதாரணமா வச்சிட வேணாம். மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த இரவு அதிலே தான் இருக்கிறது. எண்பத்தி நாலு வருஷம் நம்ம நின்று வணங்கினா என்ன நன்மை கிடைக்குமோ அந்த ஒரு இரவு அல்லாஹ் கொடுத்துறான். ரொம்ப இரக்கமானவன் ரப்பு, அவன் கஃபூரா இருக்கிறான். நீ பாவம் செய்யி நான் மன்னிக்கிறேன்னு சொல்றான். நீ விரைந்து என்றால் பாவம் மன்னிப்பு தேவை என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதை சிறப்புப்படுத்தி காட்டுவதற்காகவே ரமலான் நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. அதை கண்ணியமான முறையில் வரவேற்று அதை அமல் செய்ய வேண்டும். நான்கு விஷயங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக அந்த முதல் நாளிலே பிறை தெரிகிற அந்த முதல் நாள்ல அதிகமாகும், எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவோம். ரெண்டாவது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம், எல்லாமே கிதாப்ல உள்ளது, ஹதீஸ்ல உள்ளது நம்ம சொல்றோம். மூன்றாவது சொர்க்கத்தை கேட்பது. அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தை நீ எனக்கு வழங்குவாயாக. நான்காவது நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவது. அல்லாஹ் இன்னி அஊது பிக்க மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை நீ பாதுகாத்துருவாயாக. இந்த நான்கு விஷயங்களை அந்த முதல் பிறையில் நம்ம செய்யணும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நிறைய தான தர்மங்கள், இரவு வணக்கங்கள், குர்ஆன் திலாவத்துகள், இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு கொஞ்சம் அமல் செஞ்சு போட்டி போடணும். அமல்ல போட்டி போடணும். உலக விஷயங்களை பார்க்கிற பொழுது உங்களுக்கு கீழே உள்ளவங்களை பாருங்க, மறுமை விஷயத்துல பார்க்கிற பொழுது உங்க மேல் உள்ளவங்களை பாருங்க. ஒருத்தர் ஐநூறு சுபஹானல்லாஹ் ஓதுறாரு, நான் ஆயிரம் ஓதுறேன்னு சொல்லி நான் அதை போட்டி போடணுன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திலேயே நிறைய நன்மை குவியல வைத்திருக்கக்கூடியவர்கள். நிறைய அமல் செஞ்சு இபாதத் செஞ்சு நிறைய நன்மைகள் அதிகமா இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும்தான். அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போட்டி போடுவாங்க. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதே இவர் தான், கிதாப்ல ஹதீஸ் நம்ம பார்க்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சவுர் குகையில நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாள் தங்குவாங்க. இந்த காபிர்கள் துரத்திட்டு வரும்போது அந்த குகையில போய் தங்குவாங்க. சிலந்தி வலையை கலைச்சிட்டு அவர் சிலந்தி வலை மூடிடும். அந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியும். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் சொன்னது. அப்போ அந்த மூணு நாள்ல ஒரு நாள் நான் என்னுடைய உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய அமலுடைய எல்லா நன்மையும் நான் உங்கள்ட்ட கொடுத்துடுறேன், அந்த ஒரு நாள் நீங்க ரசூலுல்லாஹ் உங்களை தங்குனீங்களா, அதை எனக்கு தரீங்களான்னு கேட்பாங்க. அப்ப எவ்வளவு நன்மையை செய்திருப்பார்கள், எவ்வளவு இபாதத். அந்த நோன்பு இருக்கிறது மனிதனை புனிதனாக மாற்றுவதும் அல்லாமல், உடல் உறுப்புகளை பரிசுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல், அது தக்குவாவை இறை அச்சத்தை ஏற்படுத்தி தரும் என்பதுதான் அந்த நோன்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது லஅல்லக்கும் தத்தகுன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம். உங்களுக்கு முன்னிருந்த மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே எதற்குன்னா நீங்க தக்குவாதாரியாக ஆகலாம். இன்னொரு விஷயம் நல்லா கவனிக்கணும், குரோதம் விரோதம் கொள்ளக்கூடாது, பொய் பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. நோன்பு மாசம் நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். நோன்பு மாசம் நிறைய அடிக்கடி சண்டைகள்லாம் வரும். இந்த சகர் நேரத்துல, இஃப்தார் நேரத்துல அவர் நோன்பே பாழா போயிடும். நல்லா காப்பாத்தணும். யாராவது வந்து உங்கள்ட்ட ஏதாவது பேசினா நீங்க அமல்ல இருங்க, இன்னி சாயிமோன், நான் நோம்பாளி நீங்க சொல்லுங்கன்னு சொல்ல சொல்றாங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சரசரப்பு வந்துச்சுன்னா அந்த நோன்பே அதை பாழாக்கி விடும். இதெல்லாம் நீங்க தவிர்த்துக்கோங்க. சல்லல்லாஹு அழகாக சொல்லி தராங்க. அப்பதான் அந்த ஒட்டுமொத்த நன்மையை நம்ம பெற முடியும். அல்லாஹ் சொல்லுகிறான், நீ நோன்பு வைக்கிறனால, நீ பசிச்சிருக்கனால, நீ உடல் உறுப்புகளை உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருக்கிறதுனால எனக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இது எல்லாமே நமக்கு தான். நம்மை நாமே பண்படுத்திக் கொள்வதற்காக, சீர்திருத்தம் செய்து கொள்வதற்காக, நம்முடைய நப்சை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு பெரிய ஒரு மகத்துவத்தை இந்த ரமலானில் வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதை சரியான முறையில் யா மர்ஹபா யா அஹ்லா வ சஹ்லா யா ஷஹ்ர ரமலான் சொல்லி வரவேற்று அதில் உள்ள எல்லா அமல்களையும் சரியான முறையில் கடைபிடித்து அல்லாஹ் ஒரு திருப்பொருத்தத்தை பெற்ற மக்களால் அல்லாஹ் உங்களை என்னை ஆக்குவானாக. குறிப்பாக அந்த ஜகாத்துடைய விஷயங்கள்ல கவனம் செலுத்த வேண்டும். ஜகாத்துடைய அந்த காசை வச்சு சில மசாயில் சட்டங்களை சொல்லுகிறேன். மூணே மூணு செய்தி. ஜகாத்துடைய காசை வச்சு பள்ளிவாசல் கட்டக்கூடாது. ஜகாத்துடைய காசை வச்சு நோன்பு கஞ்சி காய்ச்சக்கூடாது. ஜகாத்துடைய காய்ச்ச காசை வச்சு சகருடைய உணவு ஏற்பாடு செய்யக்கூடாது. சதக்கால செய்யலாம், அன்பளிப்புல செய்யலாம். ஒருவருடைய அழுக்கு, ஒருவருடைய பணம் வெளியே போக வேண்டியது, ஏழைகளுக்கு சேர வேண்டிய அந்த விஷயங்கள் வெளியே போகி ஆக வேண்டும். அதை வைத்து பொதுவாக செய்யக்கூடிய விஷயங்கள்ல அதை கலக்கக்கூடாது. அது ஹராம் என்பதாக தீர்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஜகாத்து தொகையை வைத்து பள்ளிவாசல் கட்டக்கூடாது. ஜகாத்து தொகையை வைத்து நோன்பு கஞ்சி காய்ச்சக்கூடாது. ஜகாத் தொகையை வச்சு சகர் உணவு ஏற்பாடு செய்யக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு எதை கேட்டோமோ அதை அமல் செய்து அவருடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக உங்களை என்னை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.